Hey friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அபிராமி அந்தாதியில் அறுபத்தி ஒன்பதாவது பாடல் பற்றி பார்க்கலாம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. இதனுடைய பொருள் பார்த்துடலாம். தனம் தரும் அப்படின்னா எல்லா விதமான செல்வங்களும் தரும். கல்வி தரும், எல்லா விதமான கல்வியையும் தரும். ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், என்றும் சோர்ந்து போகாத மனமும் தரும். தெய்வ வடிவும் தரும், தெய்வீகமான உருவத்தையும் தரும். நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நேர்மையான தூய மனம் கொண்ட அன்பர்களுக்கு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத நண்பர்களை தரும். நல்லன எல்லாம் தரும், இன்னும் என்னென்ன நன்மைகள் எல்லாம் உண்டோ அவை அனைத்தையும் தரும். அன்பர் என்பவர்க்கே கனம் தரும், எல்லோரிடமும் அபிராமி தாயின் அன்புடன் இருக்கும் அன்பர்களுக்கு எல்லா பெருமையும் தரும். பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே அப்படின்னா பூவினை சூடிய கூந்தலையுடைய அபிராமி அன்னையின் கடைக்கண் பார்வையிலே. விளக்கம் பார்த்துடலாம். இந்த பாடலை சொல்கிறது மூலமாக அபிராமி தாயோட அருள் ஒருத்தவங்களுக்கு கிடைக்கிது, முழுமையாக அவங்கள மாற்றக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அபிராமி தாயை மனசார வணங்குறவங்க வெளிப்படையான செல்வம் மட்டுமல்ல, உள்ளார்ந்த ஆன்மீக செல்வத்தையும் அடைய பெறுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெஞ்சில் வஞ்சமில்லா அன்பர் என்பதே, இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது மனசு தூய்மையாக இருந்தால் அபிராமி தாயோட அருள் தானாகவே வரும். அவளோட அருளை பெற்றவங்க வாழ்க்கையில் எல்லா துறையிலும், அதாவது அறிவு, செல்வம், மன உறுதி, கௌரவம், ஆனந்தம் அனைத்துமே தானாக கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அபிராமி தாயோட இந்த பாடலை நீங்கள் சொல்கிறது மூலமாக சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு கிடைக்குங்கிறது நம்பிக்கை. இறையருளை தேடி Sarvesh mom's channel. Thank you.